ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 29வது பாசுரம். இந்த பாசுரமும் அடுத்த பாசுரமும் ஆழ்வார் தானான நிலையில், அம்மாவாவோ இல்லை தலைவியாவோ இல்லை, அவராக சொல்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கான். தெரியும் உங்களுக்கே இதை பார்த்தா. ஸோ பாசுரம் இப்படி இருக்குது. அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்னாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரந்துரந்து குலங்களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும் நின்னானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்னாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரந்துரந்து குலங்களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும் நின்னானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. பராசரப்பட்டருக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் இது. அவர் இதை சொன்னாலே அவரை பொறுத்தவரையில் நித்தியானுசந்தானம் ஆயிடுத்து, எல்லா பாசுரமும் சொன்ன மாதிரின்னு அவரோட நினைப்பு. இது சில பேர் சாத்துமுறை பாசுரமாக சில பேர் உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த பாசுரம் சொல்லிட்டு பெருமாளுக்கு சாத்துமுறை செய்கிறார்கள் அப்படிலாம். சரி, அர்த்தம் பார்ப்போம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை, முன்பொரு காலத்தில் ஆயர் குலமகளுக்கு அரையன், இடைக்குலத்தில் மகனாக அவதரித்த நப்பின்னை பிராட்டிக்கு நாயகன். குலமகள்ங்கிறது நப்பின்னை சொல்றார். அன்னாயர் குலமகளுக்கு அரையன் நாயகனான இடைக்குலத்தில் பிறந்த நப்பின்னைக்கு நாயகன் அப்படிங்கிறத அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்து, அலை எரிகின்ற கடலை கடைந்தவரும் அடைத்த அதே கடலை அதற்கு அணை கட்டினவரும், அணை கட்டி இலங்கைக்கு போகிறதுக்கோசரம் அலை கட்டினார், அணை கட்டினார், அதை அடைத்த முதல்ல கடைந்தார், அப்புறம் அதுக்கே அணை போட்டார். அந்த அம்மான் தன்னை அலைகடலை கடைந்து அடைத்த அம்மான் தன்னை, அது ஒரு காரியம், இது ஒரு காரியமாச்சு. அலைகடல் ரெண்டுக்கும் காமன். அலைகடலை கடைந்து அலைகடலை அடைத்த அம்மான் தன்னை, ராமனாக அடைத்த அம்மான் தன்னை, குன்னாத வலியரக்கர் கோனை மாள, குன்னாத வலியரக்கர் குறைவில்லாத வலியையும் மிடுக்கையும் உடைய அரக்கர்கோன், குன்னா வலியரக்கர் வலி அரக்கர்கோன் ராவணனை அரக்கர்கோனை மாள அவன் முடியும்படியாக கொடும் சிலைவாய் சரந்துரந்து, கொடும் சிலைவாய் கொடிய வில்லிலே அம்புகளை பிரயோகித்து அம்புகளை எறிந்து கொடுஞ்சிலைவாய் சரந்துரந்து குலங்களைந்து வென்றானை, அரக்கர் குலங்களை நிர்மூலமாக்கி வெற்றி பெற்றவரும். அப்படி எப்படி எழுதி சரந்துரந்து குலங்களைந்து வென்றானை, அது ராமாவதாரத்தை சொல்லிட்டார். குன்றெடுத்த தோழினானை, கோவர்தன மலையை குடையாக எடுத்த தோழினானை, பலம் மிக்க வலிமை மிக்க தோளை உடையானும் குன்றெடுத்த தோழினானை, விரிதிரை நீர் விண்ணகரம் மருவி நாளும் நின்னானை, திருவிண்ணகரிலே எழுந்துருளிருக்கும் எம்பெருமானை. விரிதிரை நீர் அப்படின்னா பரந்த அலைகளை உடைய பொய்கைகள் நிரம்பிய திருவிண்ணகரத்திலே உப்பிலியப்பன் சொல்கிறோம் நம்ம, அந்த கோவிலில் இருக்கிற பெருமானை என்ன சொல்கிற? விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்னானை, தன்குடந்தை கிடந்த மாலை, குளிர்ந்த திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டிருக்கும் அந்த பெருமானை, ஆசிரித வத்சலரும், ஆசிரித வத்சலர் மாலை, அது அடியார்களிடம் மிகுந்த பிரியம் கொண்டவன், வியாமோகித்திருப்பவன், ஒரு மயங்கி போயிருக்கிற அடியார்களிடத்தில், அதனால மாலை. தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை, என்ன வேணால் கற்பனை பண்ணிக்கோங்க, திருவிக்கிரமாவதாரம் இல்லை புருஷோத்தமன் சர்வ உத்தமமான பெருமானை. அதுக்கப்புறம் உங்களுக்கு சட்டு ஞாபகம் வருதா திருவேங்கடமுடையான நினச்சிக்கோங்க. அப்படிப்பட்ட நெடியானை அடி நாயேன் நினைந்திட்டேனே, நாய் அடியேன் நினைந்திட்டேனே, நாயை போன்ற நீசனான அடியேன் நினைந்திட்டேன், எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பேன். ஒரு சஜஷன், உங்களுக்கு இந்த பாசுரம் பிடிச்சிருந்ததுன்னா சுலபமாக மனசில் நிற்கிறக்கூடிய பாசுரம், வேறு எதுவும் சொல்ல வேண்டாம். தினமும் ஒரு தடவை இந்த பாசுரத்தை சொல்லி பாருங்கள், அனுபவித்து பாருங்கள் இந்த அர்த்தத்தோட. ரொம்ப நல்லதெல்லாம் உங்களுக்கு கிட்டும். புரிஞ்சுட்டா? நீங்கள் உங்களோட கஷ்டங்களிலிருந்து விலகுவதற்கான எல்லா வாய்ப்பும் உண்டாகும். அப்படிப்பட்ட பாசுரம் இந்த பாசுரம், ரொம்ப அழகான பாசுரம். பிற விதமாக திருமங்கையாழ்வார் எழுதினா கூட இந்த கடைசியில் இந்த பாசுரத்தை எழுதி ரொம்ப திருப்தியாக முடிச்சுட்டார் திருநெடுந்தாண்டகத்தை. பல ஸ்ருதி உண்டி தான் பாக்கி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்னாத வலியரக்கர் கோனை மாள கொடும் சிலைவாய் சரந்துரந்து குலங்களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும் நின்னானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.